நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்ப நம்ம புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசையை பத்தி தான் நம்ம பேச போறோம். இந்த மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய காலம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசமே நமக்கு இந்த மகாலய பட்சமானது ஆரம்பமாயிரும். அது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் 8ஆம் தேதியே உங்களுக்கு இந்த மகாலய பட்சம் ஆரம்பிச்சு இந்த 15 நாட்கள்னு சொல்லக்கூடிய 21ஆம் தேதி, செப்டம்பர் மாசம் 21ஆம் தேதி இந்த மகாலய பட்சமானது நமக்கு முடிவடையுது. அப்ப இந்த திங்கட்கிழமை தொடங்கி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மகாலய பட்சமானது நமக்கு இருக்கு. இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முத பார்த்துக்கணும். இந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி. அதுக்கு முன்னாடி இந்த நாட்கள்ல இந்த அதாவது இதுல ஒரு 13 நாட்கள்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள் இதுல ஒரு 11 + 2 13 நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா 12 நாட்கள் நம்ம முக்கியமா எடுத்துக்கலாம். அதிகபட்சம் நமக்கு அந்த ஒரு நாள் சேர்த்து அந்த அமாவாசை. இந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம முன்னோர்களை மட்டும்தான் நம்ம வழிபாடு செய்யணும். இப்ப இந்த முன்னோர்களை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினந்தோறும் நம்ம வீட்டுல வாசல் படியில, அதாவது நிலைவாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலைவாசல்ல ஒரு சொம்பு தண்ணி வச்சு அவங்களுக்காக ஒரு தீபம் போட்டு, ஏன்னா நம்ம வந்து இந்த நாட்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய உலகத்துல இருந்து நம்மளை பார்க்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். அப்ப நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள வரவேற்போம். அப்ப அவங்கள வரவேற்கத்தக்கன விஷயமா தான் நம்ம இந்த இதை நம்ம பண்ணணும். ஒரு சொம்புல தண்ணி வச்சு அந்த இடத்துல ஒரு தீபம் வச்சு அந்த பூவு இதெல்லாமே நம்ம வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு அந்த மாதிரி நைவேத்தியம் அந்த வாசப்படியிலேயே நம்ம வச்சு அந்த முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வரக்கூடியவங்களை நம்ம வழிபாடு பண்ணணும். எப்ப பண்ணணும்னா காலையில 6 மணிக்குள்ள நீங்க இந்த விஷயத்த செஞ்சிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விளக்க மலையேத்திட்டு அந்த தண்ணியை வந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சுட்டு எடுத்து கால்படாத இடத்துல நம்ம ஊத்திடணும். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நம்ம முன்னோர்களுக்கு நம்ம உணவு கொடுத்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்து நம்ம முன்னோர்கள் ஆனது நமக்கு ஆசீர்வாதம் வழங்குறதுக்கு தான் இந்த நாட்கள்ல வராங்க. நம்ம பாட்டுக்கு இந்த நாட்கள்ல நம்ம வீட்டை பூட்டிட்டு வெளியில போயிடுறது, அடுத்தது வந்து நம்ம வீட்டுல வந்து அசைவம் செய்யறது, இந்த மாதிரியான சில அதாவது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது அவங்களுடைய ஆத்மாக்கள் நம்மளை கோவப்படுத்தும். அதனாலதான் சொல்லுவாங்க முன்னோர்கள், அதாவது நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்ம முன்னோர்களை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் நம்ம மற்ற எந்த தெய்வங்களா இருந்தாலும் நம்ம போய் கும்பிடணும். அப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நிறைய நான் ஜாதகம் பார்த்த விஷயத்துல முன்னோர்கள் வழிபாடு பண்றீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லைங்கம்மா, நாங்க திதி கொடுக்கறது இல்ல, தர்ப்பணம் கொடுக்கறது இல்ல, எங்க அப்பா அந்த மாதிரி செஞ்சது இல்ல, எங்க தாத்தா செஞ்சது இல்ல, அதனால நான் தான் இப்ப எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மகாலயபட்ச அமாவாசையில நீங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்துட்டு வரணும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய புண்ணிய நதிகள் நிறைய இருக்கு. ராமேஸ்வரத்துல திதி கொடுக்கலாம், தனுஷ்கோடியில திதி கொடுக்கலாம், நம்ம கொடுமுடியில திதி கொடுக்கலாம், பவானியில சங்கமேஸ்வருடைய ஆலயத்துல நம்ம திதி கொடுக்கலாம். இது மாதிரி அதாவது நதி ஓடக்கூடிய நதிக்கரை ஓரங்கள்ல இந்த நம்ம திதிகளை நம்ம கொடுக்குறோம். கோவில், அதாவது கோவை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பேரூர்ல திதி கொடுக்கறது, திருக்காஞ்சியில கங்காவராக நதீஸ்வரர், அங்க நம்ம காசிக்கு நிகரான ஸ்தலம் அந்த திருக்காஞ்சி அப்படிங்கிறது. அடுத்தது திருவெண்காட்டுல புதனுடைய ஸ்தலத்துல திதி கொடுக்கறது. இது உங்களுடைய ஜாதகத்துல 5ஆம் பாவம் எந்த பாவம் வருதோ அந்த கிரகத்துக்கு உண்டான நீங்க அந்த நதிக்கரைகள்ல நீங்க போய் தர்ப்பணங்கள் கொடுக்கும்போது உடனடியா உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்கும். இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம அவங்க கோபமா இருந்தாதான் நம்மளுடைய ஜாதகத்துல 5ஆம் பாவத்துல மாந்தி வர்றது, குருவோட மாந்தி வர்றது, அடுத்தது அந்த பித்ரு தோஷம், பிரேத சாபம், இதையெல்லாம் நம்மளுடைய ஜாதகத்துல எடுத்து கொடுக்கறது. அதனால நிறைய மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், உடல் ரீதியான கஷ்டம், மன ரீதியான கஷ்டம், திருமணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்ல, கடனால நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னதான் நீங்க ஜாதகம் பார்த்து என்னதான் நீங்க பரிகாரம் பண்ணி என்னதான் நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் அது கண்டிப்பா ஃபெயிலியர் ஆயிரும். சரிங்களா? அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசையானது ரொம்ப மிக மிக சிறப்பானது. அதுல வருஷத்துல 3 அமாவாசை வரும். அதுல ஆடி மாதம், அடுத்தது புரட்டாசி மாதம், அடுத்தது தை மாசம். இந்த 3 மாதங்கள்லயும் நீங்க கொடுக்கக்கூடியது என்ன நீங்க மறந்திருந்தாலும் சரி, நீங்களே போய் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த ஒரு ஒண்ணும் வேண்டாங்க, ஒரு எள்ளும் தண்ணியும் கொண்டு போய் நீங்களே உங்க கையில வச்சு உங்க முன்னோர்களுக்கு அவங்களுடைய பேரை சொல்லி, நான் இந்த நாள்ல, இந்த நட்சத்திரத்துல, இந்த திதியில, இந்த யோகத்துல, இந்த கரணத்துல அந்த முன்னோர்களுடைய பேரை சொல்லி அவங்களுடைய வம்சாவளியில கோத்திரத்தை சொல்லி, இப்ப நான் சிவகோத்திரம்னா சிவகோத்திரத்துல பிறந்தேன்னா என்னுடைய முன்னோர்களுக்கு நான் இந்த வந்து உணவை நான் சமர்ப்பணம் பண்றேன், இதை ஏத்துக்கிட்டு என்னுடைய முன்னோர்களை நான் ஆசீர்வாதம் பண்ணட்டும்னு நீங்களே மனசார நீங்க போய் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க திதி கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு அந்த இடத்துலயே ஒரு தீபம் ஏத்தி வச்சு அவங்களுக்கு அந்த மோட்ச தீபம்னு சொல்லக்கூடிய அந்த தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறம் நீங்க படையல் போட்டு சாமி கும்பிடுறது இதெல்லாம் உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. ஆனா இந்த நதிக்கரைகள்ல போய் நீங்க அந்த தர்ப்பணங்கள் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் கிடைக்கும். அதுல இந்த மாசத்தை நீங்க ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலயும் வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை திதி வருது. அதுலயும் ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசை திதியும் சேர்ந்து வர்றது ரொம்ப சிறப்பானது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியன் தான் நம்ம பித்ருக்காரகன். அப்ப இந்த பித்ரு தோஷம் இந்த முன்னோர்களுடைய சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்கு வரக்கூடிய அமாவாசை திதி என்பது மிகச்சிறப்பான ஒரு திதி. அந்த திதிகள்ல உங்களுடைய முன்னோர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.